நடக்கிற ஜனாதிபதி தேர்தலில் யார் ஜனாதிபதியானா என்ன நடக்கும், எப்படியான மாற்றங்கள் உருவாகும்ன்றதை பற்றின ஒரு சீரீஸை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனுடைய ரெண்டாவது தொடராக இது இருக்கும். இதுக்கு முதல்ல தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியான இலங்கையில ஏற்பட போற இல்லாட்டி ஏற்படுத்தப்பட இருக்கிறதா சொல்லப்படுற அஞ்சு மிக முக்கியமான மாற்றங்கள் சம்பந்தமா பார்த்திருந்தோம். இந்த காணொலியில சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தா சஜித் பிரேமதாச ஜனாதிபதியானா இலங்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக முடியும், அவங்களுடைய வாக்குறுதிகள் என்ன, அதுல மிக முக்கியமான அஞ்சு விஷயங்களை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கிற மிக முக்கியமான முதலாவது வாக்குறுதி இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படும் என்றது. இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரியா செயற்படுற போக்கு வந்து நீண்ட காலமாகவே இருந்து வருது. குறிப்பா இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை சம்பந்தமா சொல்ற நேரத்தில் சொல்லுவாங்க, ஒரு ஆணை பெண்ணாவும் பெண்ணை ஆணாவும் மாற்ற முடியாதே தவிர இலங்கையினுடைய ஜனாதிபதியால மற்ற எல்லா விஷயங்களையும் சாதிச்சு கொள்ள முடியும், செய்ய முடியும் என்று சொல்லி சொல்லப்படுற ஒரு கூற்று கூட மிக பிரபலமானது. அந்த அளவுக்கு இலங்கையினுடைய நிறைவேற்றதிகார ஜனாதிபதிக்கு வந்து அதிகமான அதிகாரங்கள் இருக்கு. இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நல்லாட்சி என்று சொல்லப்படுற ஆட்சி காலத்துல வந்து பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தம் மூலமா ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கான சில முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்பவும் கூட இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படணும், அது முற்றுமுழுதா நீக்கப்படணும் என்ற கோரிக்கை வந்து பலர் மத்தியிலையும் இருக்கு. இது யாருக்கு சாதகம் பாதகம் என்ற ஒரு விவாத பொருளா இருந்தாலும் கூட இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, ஒரு தனிநபர்ல வந்து அதிகாரங்கள் தங்கியிருக்க கூடாது என்ற மாதிரியான கருத்து வந்து பலர் மத்தியிலையும் இருக்கு. இதனால தான் சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கிற வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முற்றுமுழுதா ஒழிக்கப்படும். இதுவரைக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கின எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எல்லா வேட்பாளர்களும் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த கதிரைக்கு போய் இருந்ததுக்கு பிறகு அந்த ஆசை வந்து அந்த கதிரையிலிருந்து எழும்புறதுக்கு விடாது. இதனால நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படுறதே கிடையாது. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு உடனடியாவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படும் என்ற வாக்குறுதியை ஐக்கிய மக்கள் சக்தி கொடுத்திருக்கு. ஆனா இதுல சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இப்ப நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஒழிக்கப்பட்டதா இருந்தா பாராளுமன்றத்துல மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வாக்குகள் மூலமா அது ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கும். இதை தவிர இன்னும் ஒரு தேர்தல் மாதிரி இல்லாட்டி ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியிருக்கும். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி மக்களோட கருத்துக்கள் கேட்கப்பட வேண்டியிருக்கும். இதுவும் நடந்து நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படுதுன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். மக்கள் வாக்களித்தது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு. அவர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுறார் தெரிவு செய்யப்படுறார் என்று சொல்லி வச்சுக்கொள்வோம் வாக்கு தேர்தலில் வந்து. அதுக்கு பிறகு அவர் இந்த மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படுது. அவங்களுக்கு எதிரான ஒரு தரப்பு வந்து ஆட்சிக்கு வருது. ஆனா ஏற்கனவே மக்கள் கொடுத்த ஆணைன்றது ஐக்கிய மக்கள் சக்திக்கானது. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வர போறது வேறொரு கட்சியை சேர்ந்த நபர்களா இருப்பாங்களா இருந்தா, அங்க பெரும்பான்மை அவங்களுக்கு இருக்குமா இருந்தா அந்த கட்சியை சேர்ந்த நபர் பிரதமராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இன்னும் ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கான சூழல் உருவாக முடியும். இந்த மாதிரியான சில நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் இருக்கு. ஆனா கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ரெண்டாவது விஷயம், சஜித் பிரேமதாச முன் வச்சிருக்கிற ஒரு வாக்குறுதியும் குற்றச்சாட்டும் என்னன்னு சொன்னா, இப்ப இருக்கிற ஆட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ற செல்வந்தர்களுக்கு சாதகமான ஒரு ஆட்சியா தான் இருந்து வருது. நீண்ட காலமாவே இலங்கையினுடைய நடைமுறை அதான் தான் இருந்து வருது. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, நான் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நடுத்தர மக்களையும் சாதாரண சாமானியர்களையும் வந்து ராஜாக்களாக்குற மாதிரியான ஒரு ஆட்சியை என்னால் உருவாக்க முடியும் என்ற வாக்குறுதியை வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. செல்வந்தர்களுக்கு சலுகைகள் கொடுக்கப்படுற நடைமுறை முற்றுமுழுதா நிப்பாட்டப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர சாதாரண சாமானிய மக்களை பாதிக்கிற மாதிரியான விதத்துல தான் இப்ப ஐஎம்எஃபினுடைய உடன்படிக்கை கைச்சாத்திரப்பட்டிருக்கு. நான் ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு, சஜித் பிரேமதாச வந்ததுக்கு பிறகு வருவாரா இருந்தா ஐஎம்எஃபோட கைச்சாத்திரப்பட்டிருக்கிற உடன்படிக்கையில வந்து சில மிக முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா ஐஎம்எஃபினுடைய இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவினுடைய தலைவர் பீட்டர் ப்ரூவரை வந்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்திச்சிருந்தது. பல சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரியான சந்திப்புகள் நடந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சந்திப்புகள்ல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய யோசனை என்ன, இந்த ஐஎம்எஃபினுடைய உடன்படிக்கைன்றது எப்படி மாற்றப்படணும்ன்றதை பற்றின நாலு மிக முக்கியமான பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா அந்த நாலு யோசனைகள் என்னன்றதை பற்றி பொதுமக்களுக்கு இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படல, ஐஎம்எஃப்க்கு அது அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால நாங்க வந்ததுக்கு பிறகு இந்த உடன்படிக்கையில வந்து மிக முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி, சாதாரண மக்களுக்கு அதிகமான சுமை ஏற்படாத விதத்துல வந்து இந்த உடன்படிக்கை மாற்றப்படும் என்ற வாக்குறுதியை வந்து சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா இப்ப உடன்படிக்கை கைச்சாத்திரப்பட்டிருக்கிறது மக்கள் ஆணை இல்லாத ஒரு அரசாங்கத்தோட, மக்கள் ஆணை இருக்கிற ஒரு அரசாங்கத்தோட இந்த உடன்படிக்கை கைச்சாத்திரப்படுமா இருந்தா மக்களுக்கு சாதகமானது அது மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு உருவாக முடியும் என்ற கருத்தும் சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் அவர் முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஐஎம்எஃப் நாங்க சொல்றதை கேட்டு செயற்படுற மாதிரியான ஒரு நடைமுறை உருவாகும்ன்றது. குறிப்பா ஐஎம்எஃப் சொன்ன ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து கடனை செலுத்துறதுக்கு ஆரம்பிச்சா போதும்ன்றது. ஆனா இப்ப இருக்கிற ஜனாதிபதி, இப்ப இருக்கிற ஆட்சின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து கடனை செலுத்துறதுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்க இருக்கிறதா வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது மக்களுக்கு இன்னும் சுமையை செலுத்துற மாதிரியான ஒரு செயற்பாடு. மக்களுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஐஎம்எஃப் உடன்படிக்கை மூலமா எந்த விதமான சுமையும் இருக்காது என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்றாவது விஷயம், கட்சி தாவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும், சலுகைகள் எதிர்பார்த்து கட்சி தாவுறவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியும் கூட சஜித் பிரேமதாசாவால கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் கட்சி தாவல்ன்றது சாதாரணமான ஒரு விஷயமா மாறி இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதி வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் ஞாபகம் இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். மைத்ரிபால சிறிசேன வந்து இரவோடு இரவா சில தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய நபர். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலையும் அந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுத்து ரணில் விக்ரமசிங்க பிரதமர் கிடையாது, மஹிந்த ராஜபக்சவை நான் பிரதமரா நியமிக்கிறேன் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருந்தார். இதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் யாருக்கு பெரும்பான்மை என்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான சூழல் உருவாகி இருந்தது.
அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து அதிகமான உறுப்பினர்கள் கட்சி தாவன சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. கோடிக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு கட்சி தாவுனதா குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. சில குற்றச்சாட்டுகள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கட்சி தாவல்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம். சலுகைகளை எதிர்பார்த்து கட்சி தாவுறதுன்றதான் தொடர்ச்சியா நடந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை ஞாபகப்படுத்துறதா இருந்தா அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீமும் தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு சவுதி அரேபியாவுக்கு போனதை கூட பார்க்க முடிஞ்சது. மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் என்று சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி கட்சி தலைவர்கள் கூட தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பாதுகாக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலையும் தங்களோட சிலர் வந்து சேர்ந்திருந்தாலும் யாருமே அமைச்சு பதவிகளையோ சலுகைகளையோ எதிர்பார்த்து சேர்ந்தவர்கள் கிடையாது. ஆனா மற்ற தரப்புல சேர்ந்திருக்கிறவர்கள் வந்து மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் பணத்தை பெற்றுக்கொண்டு சேர்ந்திருக்கிறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. எதிர்காலத்திலையும் கூட இந்த மாதிரியான சலுகைகளை எதிர்பார்த்து கட்சி தாவர செயற்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற வாக்குறுதியை வந்து சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கிறாரு. இது வாக்குறுதி இல்லாம கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்படுமா இருந்த இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கட்சி தாவல் தடை சட்டம் இருக்கு. எந்த ஒரு நபரும் வந்து தான் தெரிவு செய்யப்பட்ட கட்சியை மீறி, கட்சியினுடைய தீர்மானத்தை மீறி பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ வாக்களிக்கவும் முடியாது. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார். இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து இலங்கையில கொண்டு வர்ற பட்சத்துல வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். சஜித் பிரேமதாச அதை மறைமுகமா சொல்லியிருக்கிறாரா இல்லையான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கு. நாலாவது மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் எரிபொருள் விலை சம்பந்தமா ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு வசதி அடிப்படையாக கொண்டு தொண்ணூறு நாட்களுக்குள்ள சஜித் பிரேமதாச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்களுக்குள்ள இந்த திட்டம் செயற்படுத்தப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. கியூஆர் கோட் நடைமுறை திரும்பவும் வரும், பயப்பட தேவையில்லை. கியூஆர் கோட் நடைமுறைன்றது வரிசையில் நிற்கிறதுக்கான ஒரு நடைமுறையா இருக்காது என்ற விஷயம் ஏற்கனவே ஐக்கிய மக்கள் சக்தியால சொல்லப்பட்டிருக்கு. இந்த கியூஆர் கோட் நடைமுறை எதுக்கு கொண்டு வரப்படுதுன்னு சொன்னா ஒவ்வொரு நபருக்கும் எரிபொருளுக்கான இப்ப பெட்ரோலுக்கான விலைன்றது வித்தியாசப்படுறதுக்கான வாய்ப்பு உருவாக முடியும். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் எரிபொருள் விலை வந்து சமமானதா இருக்கு. ஒரு உயர் வகுப்பை சேர்ந்தவர் இல்லாட்டி செல்வந்தருக்கு வந்து அவர் எவ்வளவு செலுத்துறாரோ அதே தொகையை வந்து சாதாரண மக்களும் சாமானியர்களும் செலுத்த வேண்டியிருக்கு. ஆனா இந்த கியூஆர் கோட் நடைமுறைக்கு பிறகு எரிபொருள் விலையில ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுவரைக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு விலை குறைப்பு கிடையாது. ஒரு நபரால அவருடைய வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற விதத்துல வந்து அவருடைய வருமானம் எவ்வளவோ, அவரால எரிபொருளுக்கு எவ்வளவு செலவிட முடியுமோ அதுக்கு ஏற்ற விதத்துல அவருக்கான எரிபொருள் விலை தீர்மானிக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு திட்டம் ஐக்கிய மக்கள் சக்தியால தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒரு சாமானியர் வந்து பெட்ரோல் நிலையத்துக்கு, எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு போறாருன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். ஒரு லிட்டர் பெட்ரோல் நானூறு ரூபாய் என்று சொல்லி உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா அவரால் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு செலுத்த முடியுமான தொகை இருநூறு ரூபாவா மட்டும்தான் இருக்கிற பட்சத்துல மற்ற மிச்ச இருநூறு ரூபாவை அரசாங்கம் உடனடியாகவே அவருடைய வங்கி கணக்குக்கு வைப்பிலிடும் என்ற அறிவிப்பை வந்து ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கு.
இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமானது என்றது தெரியாது. ஆனாலும் கூட வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம். நடைமுறை சாத்தியமாகுமா இருந்தா சாமானிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு ஒரு நன்மையை, சலுகை கொடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு மூன்று தொடக்கம் ஆறு மாதங்களுக்குள்ள மக்களுடைய வாழ்க்கை சுமையை வந்து குறைவடைகிறதுக்கான சூழல் உருவாக்கப்படும் என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சாவது விஷயமா உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விசாரணையை சொல்ல முடியும். இந்த விசாரணை சம்பந்தமா உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக, குற்றவாளிகளை தண்டிக்கிறதுக்காக வந்து ஏராளமான ஆணைக்குழுக்கள் கடந்த காலங்களில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு அதனுடைய உண்மையான சூத்திரதாரிகள், குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை, குற்றவாளிகள் சுதந்திரமா நடமாடி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிற சஜித் பிரேமதாசவுக்கும் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில ஒரு சந்திப்பு கூட நடத்தப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா தான் கேட்ட கேள்விகள் அடங்கின ஒரு தொகுப்பை வந்து அவர் சமர்ப்பிச்சிருந்தார். அதே நேரத்தில் ஒரு வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதனுடைய உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படும், எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாம பாரபட்சமும் இல்லாம உண்மை கண்டறியப்படும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற வாக்குறுதியை ஐக்கிய மக்கள் சக்தியும் கூட கொடுத்திருக்கு. அது உண்மையிலேயே எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். இதுக்கு பின்னால் இருக்கிற மர்மம் வெளிச்சத்துக்கு வரணும்ன்றது. இதுக்கு பின்னால வெளிநாட்டு தலையீடுகள் இருக்கு, வெளிநாட்டு உளவு அமைப்புகள் இருக்கு, அரசியல் தலையீடுகள் இருக்கின்ற ஏராளமான குற்றச்சாட்டுகள் பாராளுமன்றத்திலையும் சுமத்தப்பட்டிருந்தது. ஆனா அது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட வேண்டியிருக்கு. சஜித் பிரேமதாஸ் ஆட்சிக்கு வருவாரா இருந்தா அதை எங்களால செய்ய முடியும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. சஜித் பிரேமதாசவினுடைய நோக்கங்களை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.